Hello ladies and gentlemen, and இன்னைக்கு நம்ம யார் வாயில இருந்து குடலை உருவி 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 வெளியெடுக்க போறோம்னா,
கதை முடியும் நேரம் இது.
அண்ட் இன்னைக்கு யாரோட தலையை திருகி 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 உங்க கமெண்ட் செக்ஷனை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் அப்படியே இவனுங்களை கழுத்து பிடிச்சி தூக்கி பஜ்ஜி போடுற மிஷின்ல அப்படியே சீவி அப்படியே எண்ணெயில மிதக்க பொரிச்சு போட்டு உங்களுக்கு கொடுக்கணும் தாங்க பாக்குறேன். ஆனா உண்மை என்னன்னா, நம்ம அவனை என்னதான் வச்சு செஞ்சாலுமே அவன் திரும்ப திரும்ப வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்க போறான். ஏமாறவங்க ஏமாந்துக்கிட்டே தான் இருக்க போறாங்க. ஸோ அவனை கலாச்சியே வேஸ்ட்டுங்க. ஏ இருங்கப்பா இருங்கப்பா, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டிருக்கேன், கொஞ்சம் பேலன்ஸ் கதையும் கேட்டு போங்க. நம்ம என்னதான் இவனை ரோஸ்ட்டுங்கிற பேர்ல செருப்புல சாணியை முக்கி செவுட்லேயே வச்சாலுமே அடுத்த நாளே வந்து சிஎஸ்கேக்கு இன்னும் பிளே ஆஃபுக்குள்ள போறதுக்கு சான்ஸ் இருக்கு கண்ணா. தம்பி நாங்க இன்னும் போகல, நாங்க டைரக்ட் ஃபைனல்ஸ்ல தான் போய் விளையாட போறோம். வரட்டா? ஹேய், என் தலை டோனி ரெண்டு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாரா, இன்னும் அவர் ரெண்டு சீசனுக்கு சிஎஸ்கேக்கு ஆட போறாரா. கொய்யால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மேட்ச் விளையாடுறவங்க எல்லாருமே செத்திங்கடா இப்படின்னு அவன் தம்ப்நெயில் மேக் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறான். நம்மளும் அதை பார்த்துக்கிட்டே டேய் நீ இன்னுமாடா திருந்தல, அட போடா உருட்டு இப்படின்னு சொல்லி அவன் சேனல்ல பேட் கமெண்ட்ஸ் கொடுக்க போறோம். ஏன்னா போன வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துக்குள்ள நிறைய ரோஸ்ட் வீடியோஸ் அண்ட் நிறைய உருட்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
யா யா.
அண்ட் அந்த ரோஸ்ட்ல அடி வாங்கினவங்க எல்லாம் மினிமம் இந்த மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. ஹேய், தமிழ் வாழ வைக்கும், தமிழ் வளர வைக்கும், நீ வீடியோஸ் போடுறதெல்லாம் எதுக்கு, வியூஸ்க்காக, அட்டென்ஷன் இப்படின்னு பேசியிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு யூடியூபருக்கு ஒரு கஷ்ட காலம். அந்நேரத்துக்கு எல்லாம் தெரிஞ்ச யூடியூபரா பார்த்து ஒருத்தர்கிட்ட சண்டைக்கு போயிட்டாரு. அண்ட் ஆப்வியஸ்லி அந்த ஒரு கான்ட்ரவர்சியில யார் ஜெயிச்சிருப்பான்னு உங்களுக்கே தெரியும். ஆனா இந்த வீடியோல நம்ம தீக்க போற ஆளு என்டையரா டிஃப்ரெண்ட்டுங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த ரோஸ்ட் வீடியோவோ இல்ல உருட்டு வீடியோலையோ நான் தெரிஞ்சுதான் பேசுறேன்னு சொல்லி எல்லாமே தப்பு தப்பா பேசியிருப்பாங்க. புது வியூவர்ஸ்க்கும் இந்த ஒரு வீடியோ பார்த்தோன்னே தோணிரும், அண்ணே பார்க்கறதுக்கு சப்பையா இருக்கீங்க, ஆனா பேச்சுல பயங்கர கில்லியா இருக்கீங்களேன்னு. ஆனா என்ன பண்றது, காலக்கொடுமை. ரிப்ளை வீடியோ வரதுக்கு முன்னாடி வரைக்கும் தான். ரிப்ளை வீடியோ வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு வீடியோக்கு மதிப்பே கிடையாது.
என்னடா வீடியோ ஃபுல்லா உருட்டி வச்சிருக்கா.
ஆனா நம்ம இப்ப பார்க்கக்கூடிய ஆளு நம்ம எல்லாமே தப்பா தான் பேசுறோங்கிறது அவருக்கே தெரியும். ஏன் பாக்குற வியூவர்ஸுக்கே கொஞ்ச நேரத்தை தெரிஞ்சிடும் இந்த ஒரு சேனல் உருட்டு சேனல்னு. ஸோ அப்படிப்பட்டவங்களாம் இந்த ஒரு வீடியோவெல்லாம் பார்த்து திரும்ப போறது இல்லை. இருந்தாலும் நான் இந்த ஒரு வீடியோவை எதுக்கு மேக் பண்ணேன், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுக்காக தாங்க. ஸோ இந்த ஒரு வீடியோக்கு மறக்காம அந்த ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி அண்ட் மறக்காம அந்த ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட ஐக்கியமா இருங்க. சரி ஓகே, வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? டோனி திட்டத்தில் கப்படித்த கேகேஆர், ஐபிஎல் கப் சிஎஸ்கே சாதனையை முறியடித்த கேகேஆர். தம்பி இங்கிட்டு கொஞ்சம் நல்லா பாரு, அங்க அஞ்சு கப்பு இருக்கா இல்லையா? கேகேஆர் இப்பதானே மூணாவது கப்புக்கே வந்திருக்காங்க, என்னையா பேசுறீங்க? இதுல வேற டோனியோட கேப்டன்சியை வச்சு தான் கேகேஆர் ஜெயிச்சாங்களாம். இல்ல எனக்கு புரியல, அங்க இருக்கிற கோச் இத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் மூளையே இல்லல. அப்ப நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தலை டோனிக்கு மட்டும் தான் கிரிக்கெட்ல செவன்த் சென்ஸ் எயித்து சென்ஸ் இது எல்லாமே அன்லாக் ஆகிருக்கு. மத்தவங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஜஸ்ட் சும்மா இவ்வளவு நாள் டோனியோட கேப்டன்சி ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணி தான் இவங்க கப்படிச்சிட்டு இருந்திருக்காங்க. நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது.
கொஞ்ச நேரம் இவரோட வீடியோல என்ன பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம் வாங்க.
ஐபிஎல் ஃபைனல்ஸ் ஆட்டம் நம்ம சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் சன் ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகளும் மோதிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த மேட்ச்சில் ஹைதராபாத் அணியை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நம்ம எம்எஸ் தோனி அவர் பயன்படுத்தின அந்த யுக்தியை அப்படியே ஹைதராபாத் அணிக்கு எதிராக காப்பி அடித்து பயன்படுத்தி இப்போ கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டிய இந்த ஐபிஎல் ட்ரோஃபியை ரொம்ப அசால்ட்டாக ஹைதராபாத் அணியை வீழ்த்தி ஒரு அதிர்ஷ்ட வெற்றி இந்த மேட்ச்ல தற்போது கேகேஆர் அணி அவங்க அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
சொட்ட தலைய செருப்பால் அடிப்பட்ட உடனே.
ஐயோ சாமி, இவன் வேற. சத்தியமாங்க இந்த மாதிரி பப்ளிக் ரிவ்யூ நிறைய பார்த்து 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 இந்த மாதிரி ஃபேக் நியூஸுமே நிறைய பார்த்து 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 எங்க நாளை பின்ன நம்ம எம்எஸ் தோனியை பிடிக்காம போக போகுதுதான் நினைக்கிறேன். ஏன்னா இத்தனைக்கும் அவர் இந்த சீசன் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. காரணம் என்ன?
நேற்று நம்ம பிசிசிஐ முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஆர்சிபி அணி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நெட் ரன் ரேட் குறைக்கப்படலாம், அதன் காரணமாக சிஎஸ்கே அணி பிளே ஆஃபுக்கு உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிற தகவல் நேற்று மதியம் இருந்து வெளியாக ஆரம்பிச்சுது.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
இப்படி இருக்க இன்னைக்கு காலையில் நம்ம எம்எஸ் தோனி ஒரு முக்கியமான யாரும் எதிர்பார்க்காத ஒரு பதிவு ஒன்று அவர் வெளியிட்டிருக்காரு. அதாவது நேற்று பிசிசிஐ ஆர்சிபி அணி அவங்க மேலே நடவடிக்கை ஏதாச்சும் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தோனி அவரை தொடர்பு கொண்டதா தகவல் வெளியாகிருக்கு. ஆனால் அதுக்கு நம்ம எம்எஸ் தோனி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய இந்த வேலை எல்லாத்தையுமே நிறுத்துங்க, நான் இந்த ஆண்டு ஐபிஎல்ல நாங்கள் எலிமினேட் ஆகிட்டோம், மீண்டும் வாய்ப்பு கொடுத்தா கூட நாங்கள் வந்து விளையாடுறதா இல்லை, நாங்கள் எலிமினேட் ஆன அணி எலிமினேட் ஆன அணியாகவே இருக்கிறோம், ஆர்சிபி அணி அவங்க குவாலிஃபை ஆயிட்டாங்க, அவங்களே பிளே ஆஃபுக்கு உள்ள விளையாடட்டும் அப்படின்னு திட்டவட்டமாக பிசிசிஐ கிட்ட நம்ம எம்எஸ் தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
என்னென்ன சொல்றான் பாருங்க. ஆர்சிபி பாயிண்ட் மைனஸ் ஆக போகுதான், சிஎஸ்கே டைரக்டா பிளே ஆஃப்குள்ள போகுதான். இருந்தாலும் நல்ல மனசு வச்சிட்டு இருக்க எம்எஸ்டி இல்லப்பா நாங்க தோத்துட்டோம், நாங்க வெளியே வந்துட்டோம், இதுக்கப்புறம் எங்களுக்கு மேட்சுக்கு வாய்ப்பு கொடுத்தாலுமே நாங்க விளையாட மாட்டோம் இப்படின்னு மாஹி பாய் சொன்னதாக இவர் சொல்றாரு. இல்ல எனக்கு புரியல, நீங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே இப்படிதானா இல்ல இடையில தான் இப்படியா? எப்படி எப்படி எல்லாம் டிசைன் டிசைனா யோசிக்கிறான். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன்டா, தயவு செஞ்சு என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சும் ஒரு உருட்டு நியூஸ் இல்லாம உண்மையா நியூஸ் போடுங்கடா. ஆனா நீங்க இந்த ஒரு விஷயத்த லேசா நினைச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா யூடியூப்ல இந்த ஒரு ஸ்கீம் வரதான் போகுது. அதாவது ஃபேக் நியூஸ் போட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாரையுமே யாரு ரிப்போர்ட் அதிகமா பண்றாங்களோ அவங்கள கண்டிப்பா டெர்மினேட் பண்ணுவோங்கிற ஒரு நியூஸ் வரதான் போகுது. எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு தான் உங்க வீடியோ எல்லாத்தையுமே கடைசியா பார்ப்பேன்னு நினைக்கிறேன். அதனால அந்த ஒரு விஷயம் வரப்போறதுக்கு முன்னாடியாச்சும் மரியாதையா பொழைக்க கத்துக்கோங்க. அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய நீங்க இந்த ஒரு வீடியோ முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க, அடுத்த ஒரு வீடியோ வரப்போகுது. அண்ட் அந்த வீடியோட நேம் என்னன்னா ஃபியூச்சர் உருட்டு. என்ன வீடியோ கேட்கறதுக்கே புதுகலமா இருக்கா? அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ விட அந்த ஒரு வீடியோ பயங்கர புதுகலமா இருக்கும். வெயிட் பண்ணுங்க, இன்னும் ரெண்டு நாள்ல லான்ச் ஆயிரும். அண்ட் அந்த ஒரு ரெண்டாவது வீடியோ அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் நான் லைவ் வரலான்னு இருக்கேன். ஸோ மறக்காம வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவ் வந்துருங்க. நான் உங்களை அங்க பாக்குறேன். ஸோ இப்போதைக்கு take care, okay, bye bye.